நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் செவன்டீனில் சென்னைக்கு போனேன். அந்த ட்ராவலில் நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு இடம்னா அது மதுரை தான். ஏன்னா பன்னெண்டு ஒரு மணிக்கு நாங்கள் மதுரையை ரீச் பண்ணோம். அந்த நேரத்தில் அந்த ஸ்டேஷனில் அவ்வளோ கூட்டம். நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த நேரத்தில் இவ்வளோ கூட்டமான்னு. ஏன்னு தெரியாது, ஆனால் அப்போ இருந்து எனக்கு மதுரையை ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ராவல்லையும் மதுரையை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்ட்டு மதுரையை ரீச் ஆகிற வரையும் நான் தூங்கலை. இந்த டைம் மதுரையை ரசித்தது மட்டும் இல்லாமல் அவரோட ஒரு அழகான செல்ஃபியும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு அது மறக்க முடியாது. அப்படியே தூங்கி எஞ்சி பார்த்தா நல்ல அழகான காலை பொழுது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களே பார்க்குறீங்களா என்ன என்ன அழகாக இருக்குல்ல. எப்போவுமே ஓடி ஓடி வேலை பார்க்குற நம்மளுக்கு இதை மாதிரி ஒரு அமைதியான அழகான காலை பொழுது மனசுக்கு ரொம்ப இதமாகவும் இருந்துச்சு. அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு விழுப்புரம் ஸ்டேஷன் நினைக்கிறேன், அங்கே தான் டீ சம்சா எல்லாம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. கரெக்டாக ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கெலாம் தாம்பரம் வந்து சேர்ந்துட்டோம். இது எக்மோர் ரீச் ஆக லெவன் ஓ கிளாக் ஆகும்னு சொன்னாங்க. பட் அதுக்குள்ளே டென் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். எங்கள் ஊர்லலாம் ரெண்டு மாடி மூணு மாடி அதுக்கு மேலே போனாலே நாங்கள் ஆச்சரியமாக பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா அசால்ட்டாக இருபது மாடி முப்பது மாடின்னு கட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. ஃபைனலி சென்னை வந்து சேர்ந்துட்டோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வெளியே கிளம்ப வேண்டியதான். எங்கெல்லாம் போகணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.